Friends, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா madurai AK.Ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். AK.Ahamed கடையில் சித்திரை திருவிழா கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்ஸ் பார்க்க போகிறோம். மால்குடி கிரேப் சில்க்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன் தான். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 250 கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர்னு பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 256. இந்த க்ரீன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் அதே டிசைனில் கொடுத்துருக்காங்க, 250. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 232. 200 ரூபாலேருந்து கிரேப் சில்க் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் நிறைய இருக்குது. இந்த பிங்க் கலர் சேரீக்கு இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மல்டி கலர் கிரேப் சில்க் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 326. இதான் ப்ளவுஸு. அதில் இந்த பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டர்க்கி கிரேப் அழகாக கொடுத்துருந்தாங்க. பார்ட்ரு ப்ளூ கலரில் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க, 236. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 369. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 237. 356 டிஸ்கவுண்ட் போக 237 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ அழகாக இருக்குது. அதே லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் இந்த ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 237 தான். இந்த ஆரஞ்சு கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் டிசைனே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த light pink colour saree rate 250. இந்த க்ரீன் கலர் சேரீயில் கிரேப் சில்க்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க, 272. கிரேப் சில்க் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. ரேட் கம்மி கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது.
நல்ல ஒரு ரெட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 323. அதில் இந்த பர்பிள் கலர் சேரீ பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் கிரேப் சில்க் கொடுத்துருக்காங்க. 537. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1110. மேல் பக்கம் வந்து சேரீயோட கலர்லேயே பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வரும். இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 803. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அஜந்தா ப்ளூ சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 925. நல்ல ஒரு பெப்சி ப்ளூ சூப்பராக இருப்பாங்க. காப்பர் கலரில் ஜரிகை ஒர்க் வந்திருக்கு. 765 தான் இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக. இந்த பின்னி சில்கில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஒரே செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருந்தது. அதே பெப்சி ப்ளூலேயே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் மாதிரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லைட் ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 804. இந்த green with maroon colour long பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 964. இந்த பின்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித்து டார்க் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே குட்டி செக்குடு பேட்டர்ன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 658. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 683. இந்த red with green colour saree கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1483.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்லேயே பின்னி சில்க் கொடுத்துருக்காங்க. லைட்டு பர்பிளில் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட்டில் வருது. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 1455. அதில் இந்த ப்ளூ ரொம்ப அழகாக பாருங்கள். பெப்சி ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரில் ஜரி டிசைன் வருது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1125. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 1281. இந்த green with maroon colour saree rate 1125. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் வந்து உங்களுக்கு Binny silk collection, Mysore silk collection எல்லாமே நிறையா இருக்குது.